ஆ சரி.
ஊத்தி வச்சு போட்டு அனுப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டுறேன். ஊத்தி வச்சு போட்டு அனுப்பாட்டணும். ரெடி ஆகல சார்.
எடுங்க எடுங்க எடுங்க.
எங்களுடைய தமிழ் உறவுகளுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் பகுதியிலே படுகொலை செய்யப்பட்ட கொத்தணி குண்டுகளாலும் ரசாயன குண்டுகளாலும் ஒரு குறுகிய நிலப்பரப்புகளே மக்கள் ஒடுக்கப்பட்டு அந்த பகுதியிலே ஒரு தமிழ் இன படுகொலையாக நடந்த அந்த நிகழ்வை நாங்கள் ஒரு அஞ்சல் செலுத்தும் முகமாகவும், அதற்கு அப்பால் இன்றைய இந்த புதிய இளம் சந்ததியினருக்கு தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்களை கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மக்கள் தமிழரசு கட்சி சார்பாக இந்த நிகழ்வை நாங்கள் ஒரு துக்க தினமாக வடகிழக்கெங்கும் வடகிழக்கு அப்பால் முழு தமிழ் பிரதேசங்களிலும் புலம்பெயர் நாடுகளிலுமே நாங்கள் துக்க தினமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த பிரதேசத்திலே நாங்கள் இந்த துக்க தினத்தை முள்ளிவாய்க்கால் நினைவு அஹ், நாள் படுகொலையை அஹ், அனுஷ்டிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதில் சகல மக்களும் அஹ், பங்கு கொண்டு துக்கத்தை அனுஷ்டிப்பதோடு அந்த நிகழ்விலே அஹ், இறந்து போன எமது உறவுகளுக்காக அஞ்சலியை செலுத்திக் கொண்டு எதிர்காலத்தில் இவ்வாறான அடக்குமுறைகள் நடைபெறாதிருக்க நடந்த அநியாயங்களுக்காக ஒரு நீதி அஹ், வேண்டி எங்களுடைய இந்த போராட்டம் தொடர்ந்து இட- இடம்பெறும். தமிழ் மக்கள் காலங்காலமாக இந்த ஒடுக்கப்படுற நிகழ்வுக்கு எதிராக நாம் எமது குரலை தொடர்ச்சியாக அஹ், எதிர்ப்பாகவும் எதிராகவும் அஹ், கொண்டு செல்கின்றோம். இந்த அரசும் கூட இந்த விடயத்திலே அஹ், பாராமுகமாக இராது அஹ், தமிழ் மக்களுக்கான நீதியை வழங்க வேண்டிய தேவை இந்த உயிர் நீத்த உறவுகளுக்கான அஞ்சலியான நிகழ்வாக அமையும் என்று கூறிக்கொண்டு அஹ், எமது அடுத்த சந்ததி இவ்வாறான நிகழ்வுகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற பாரிய பொறுப்பும் இருக்கின்றது. அதனோடு அந்த உயிர் நீத்த உறவுகள் ஆஹ், ஆத்ம சாந்தி அடைய இறைவனையும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி.